அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எஸ்பி சோலார். இது இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை கீழே பார்த்தீங்கன்னா முள்ளக்குறிச்சி என்ற வில்லேஜுக்குள்ளே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸ் பேனலில் போட்டு நம்ம 12 பேனலில் போட்டு நம்ம 5 HP motor run பண்ணி கொடுத்துருக்கோம். 450 அடியிலேருந்து ஏற்கனவே 900 அடி மோட்டர் போட்டு ஓட்டியிருந்தாங்க. அது போரில் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு 450 போட்டு 1 டெலிவரி போட்டிருக்காங்க. தண்ணி பாருங்கள் எப்படி அவுட்புட் வருதுன்னு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஜிஐ கோட்டிங் பைப்பு தான் போட்டு நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் mono crystal panel, 550 watts mono crystal half cut 12 பேனலில் போட்டு நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். கோல்டி 550 வாட்ஸ் பேனல் போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணியாச்சு. தண்ணியால் வருதுன்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணியிருக்க டிரைவ் பார்த்தீங்கன்னா நம்ம 500 டிரைவ் தான் யூஸ் பண்ணி நம்ம எல்லா மோட்டரும் நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரீக்வன்சி பாருங்கள், ஒரு 34 தான் ஓடுது, வெயிலே இல்லை. ஏற்கனவே கஸ்டமர் வந்து ஜென்ரேட்டரில் ஓட்டி ஆயில் ஊற்றி டீசல் ஊற்றி சமாளிக்கணும்னு சொல்லி நம்மளை யூடியூப்பில் பார்த்து கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது 10வது செட்டு போட்டிருக்கோம். இந்த ஏரியாவில் மட்டும், கொல்லிமலையில் மட்டும். தண்ணியோட அவுட்புட் பாருங்கள், வெயிலே இல்லை, ஆனால் தண்ணி வந்துட்டு இருக்குது.
பரவாயில்லங்கண்ணே, சோலார் பரவாயில்ல. டீசல் வந்து ஜென்ரேட்டர் ஓட்டுனதுக்கு ஒரு 2 லிட்டரு 1 லிட்டரு போயிருக்கோம். இது பரவாயில்ல.
தண்ணி எப்படிண்ணா வருது?
தண்ணி பரவாயில்ல.
சரி, எத்தனை அடி போர் இறக்கிருக்கீங்க?
420.
எத்தனை ஹெச்பி மோட்டர் போட்டிருக்கீங்க?
5 HP.
சந்தோஷங்களா?
சந்தோஷம்.
அண்ணா, இது எந்த ஏரியாண்ணா?
இது மூலக்குறிச்சி. மூலக்குறிச்சி.
தண்ணி எப்படிண்ணா வருது?
ஆ, பரவாயில்ல.
சரி, ஓகே.